ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புடலங்காயை வச்சு ஒரு சூப்பரான side dish recipe தான் பார்க்க போகிறோம். நம்ம யூஸ்வலாக புடலங்காயை பொரியல் பண்ணி கொடுத்தோம்னா வீட்டில் யாரும் அவ்வளோதான் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் குழம்பு சாதமாக இருந்தாலும் சரி, வெரைட்டி ரைஸாக இருந்தாலும் சரி, எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு ஒரு கப் கடலைப்பருப்பை நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி இல்லாமல் அதை நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இதோட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன், ஒரு நாலஞ்சு வரமிளகாய் போட்டுக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதை நான் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நான் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக, அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன், கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கிறேன். இப்போது நான் இங்கே இஞ்சை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு சரியாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி உப்பு போட்டு அரைச்சிட்டேன், இருந்தாலும் நீங்கள் ஒரு முறை செய்கிறப்ப உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் இந்த மாதிரி புடலங்காவை உள்ளுக்குள்ளே உள்ள சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சிடலாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனாலேயோ இல்லை கைனாலேயோ வச்சிங்கன்னா உள்ளே போகும். இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் அன்றைக்கி ஒரு நாலு புடலங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் நான் ஸ்டஃப் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ எல்லாத்தையும் ஸ்டஃப் பண்ணியாச்சு.
இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம்.
இப்போ இதை நம்ம ஒரு இட்லி பானையில் வச்சு கொஞ்சம் நேரம் வேக வைக்க போகிறோம். புடலங்காய் பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம புடலங்காயில் தான் செய்கிறோமான்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்தளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இது. கண்டிப்பாக வடை நினச்சிட்டு சாப்பிட்ருவாங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. புடலங்காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ நம்ம வேக வச்ச புடலங்காயெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த மாதிரி சைஸில் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுலில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடல மாவு போட்டுக்கிறேன். அதுக்கு ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணி நல்லா ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காயெல்லாம் இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கலாம். இப்போ நான் ஒவ்வொரு பீசஸ் புடலங்காயாக போட்டுக்கிறேன்.
இப்போ நான் போட்டுருக்க புடலங்காயெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அந்த மாவில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இங்கே ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஆயில் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க புடலங்காயெல்லாம் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் அதில் திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ எல்லாத்தையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விடுறேன். கண்டிப்பாக ஒரு சூப்பரான ரெசிபியாக இருக்கும். நீங்கள் ஒரு சைடிஷாக இதை கொடுத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிடுவாங்க. புடலங்காய் சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சி. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி ரெடி ஆகிடுச்சு, side dish recipe. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.